கரூர் எல்லை.
அது தெரிவிச்சுங்க. சாமி தொடக்கூடாதுங்க. இது வந்து புனித முன்னாடி எவ்வளோ வேண்டாம். இந்த மூன்று சாமி.
ஏதோ அவருடைய கட்டுவலைக்கு போனேன். சரியா?
சரி சாமி.
இப்போ தொழிலை வளர்ச்சி தரணும், பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
முதல்ல இருந்த மாற்றம் சிந்தனை உருவாயிருக்கு, இன்னும் வளர்த்தி தர. நீ செய்ய தொழிலுக்கு நீ என்னை நினைத்து ஒவ்வொன்றும் தொடுக்கும் பொழுது உனக்கு ஆரம்பம் சிந்தனையை மேலோங்க வச்சு தர. அதை அத்தனை வித்து கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுத்தா போதும்ல.
போதும் சாமி.
வேற என்ன கேக்குற?
கடை ஒன்று வேணும் சாமி. உடம்பு கோளாறு பண்ணுது.
காலில் விழுந்துட்டு வா.
அப்படியே அப்படியே விடுங்க.
இந்த கறியை கொண்டு போய் இதோடு இதோடு கறி சேர்த்து சாப்பாடு செய்து நீ சாப்பிடலாம்.
சரி சாமி.
புரியுதா?
ஆ சரி.
இந்த கறியை தொழிலுக்கு வைத்துக்கோ. நீ தொழிலை செயலையில கருத்தாமி கூட வேண்டிய கூப்பிட்டு போ.
சரி சாமி. சரி.
தொழிலை மேலோக்கி வரும், செல்வாக்கு உண்டாகும். புரியுதா?
சரி சாமி.
தொண்ணூறு நாளைக்கு மேல
சரி சாமி.
உனக்கு அதே அருகில ஒரு இடம் ஒன்று அமைச்சு தரேன்.
சரி சாமி. சரி.
அதை தொழிலுக்கு வளர்த்திக்கோ.
சரி.
மாதம் ஒரு முறை வந்து பார்த்துருப்போம், வெற்றி உண்டாகும்.
சரி சாமி.